காங்கிரஸ் பேரியக்க இயக்கம் ஆட்சியிலோ நடந்தால் உடனேமே ராஜினாமா செய்ய வேண்டும் ராஜினாமா செய்ய வேண்டும் கொக்கரிப்பார்கிறேன் இப்பொழுது இதற்கு யார் பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய போகிறான கேள்வியை இங்கே வைக்கிறோம் செல்வ பிறந்தகை காங்கிரஸ் கட்சி தலைவர் முப்பது முறைக்கு மேல் கைது செய்து காலையில் அடைத்து மாலையில் விட்டுருக்கீங்களே என்ன போகிறாண்டன்னு கேளு ஆனால் எடப்பாடியார் பேசுகிற மாதிரி நாங்கள் பேசுகிறதில்ல வன்மமாக பேசுறது கொச்சைப்படுத்தி பேசுகிறதில்ல சொல்ல வேண்டிய இடத்துல கண்டனத்தை தெரிவிக்கிறோம் தகுதியானவர்கள் பெயரை நீக்கக்கூடாது தகுதியற்றவர்களை சேர்க்கக்கூடாது இதுதான் எங்கள் ஸ்லோகன் இது சரியான நேரம் இல்லை புதுடெல்லியில் நடந்த வெடிகுண்டு விபத்து பாதிக்கப்பட்ட மக்களோடு இந்த தேசமும் காங்கிரஸ் பேரியக்கமும் அந்த மக்களுக்கு ஆதரவாகவும் உறுதுணையாகவும் இருக்கிறோம் என்பதை உறுதிப்படுத்துகிறோம் எந்தவித பதட்டமும் இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு கொடூர செயலை செய்திருக்கிறார்கள் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இரண்டாவது ஏன் இந்த செக்யூரிட்டி ஃபெயிலியர் ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு தோல்வி அடைந்திருக்கிறது அதுவும் தே நம்முடைய இந்திய திருநாட்டின் தலைமையிடத்தில் கேபிட்டல் ஆஃப் த கண்ட்ரி இது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம் இது யார் தார்மீக பொறுப்பேற்க போகிறார்கள் இதே ஒரு வேறு மாநிலங்களிலோ காங்கிரஸ் பெரியக்கம் ஆட்சியிலோ நடந்தால் உடனேமே ராஜினாமா செய்ய வேண்டும் ராஜினாமா செய்ய வேண்டும் கொக்கரிப்பார்கிற இப்பொழுது இதற்கு யார் பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய போகிறார்கள் என்ற கேள்வியை இங்கே வைக்கிறோம் பிரதமர் பொறுப்பேற்க போகிறாரா உள்துறை அமைச்சர் பொறுப்பேற்க போகிறாரா அதேமாதிரி மத்திய உளவுத்துறை இதுவரை எந்தவித முன்னேற்பாடுகளும் காலை இங்கே எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது இதெல்லாம் ஆய்வு செய்து பாதுகாப்பான நாடாக நம்முடைய நாடு இருக்க வேண்டும் என்பதை மக்களுக்கு உறுதி செய்ய வேண்டும் என்று தான் விடுவேன் எஸ்ஐஆருடைய ஃபார்மை பார்த்தாவே தெரியும் தமிழ்நாட்டுக்குள்ளே இந்தியாவுக்குள்ளே உலகத்துக்கே வந்து வாக்குச்சாவடி வருவதற்கு முன்பே வாக்காளர் வாக்குரிமை வருவதற்கு முன்பே குடவோலை முறையை கொண்டு வந்தவர்கள் தமிழர்கள் தமிழ்நாட்டை சார்ந்த உலகத்துக்கே அறிமுகப்படுத்தினாங்க எப்படி ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுக்கணும் ஜனநாயகம் என்றால் என்ன குடவோலை திட்டம் என்றால் என்ன உத்திரை மேறல் கல்வெட்டுன்னு சொல்லுகிறது அந்த அடிப்படையில் இப்பொழுது இருக்கிற கியூஆர் கோடோடு கொடுக்குற அதை யாரும் ஃபில்லப் பண்ணவும் முடியாது என்னாலே பண்ண முடியாது உங்களாலேயும் பண்ண முடியாது அவங்க என்ன சொல்கிறாங்க முன்னாடி நீங்கள் எஸ்ஐஆரில் இருந்துருக்கீங்களா இந்த திருத்தம் நடந்திருக்கா அப்படின்னா உறவினர் பேருனால் எந்த உறவினர் பேரை சொல்கிறது எந்த முகவரியை கொடுக்கறது அகையால் இப்படிப்பட்ட சிக்கல் இருக்குது உச்ச நீதிமன்ற நீதிபதி சொன்னது போல் எனக்கே எந்த வித ஆதாரமும் இல்லாமல் இருக்கிறேன் எங்கிட்ட போயிட்டு நீ இருப்படை சான்றதை கொடு உன்னுடைய சர்டிஃபிகேட் கொடுங்க என்ஆர்சி கொடு நேஷனல் ரிஜிஸ்ட்ரேஷனா சர்டிஃபிகேட்னா எங்கேருந்து கொடுக்குறது அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க ஆகையால் இது இப்பொழுது தேவையற்றது பருவ கால மழை ஆரம்பிச்சிடுச்சு பெஞ்சிகிட்ருக்கு பள்ளிக்கூட ஆசிரியர்களும் அங்கன்வாடி பணியாளர்களும் எங்கே போயிட்டு இருக்காங்க இப்போது பள்ளிக்கூடம் முடிஞ்ச பிறகு ரெண்டு மணி மேலே போகிறாங்க ரெண்டு மூன்று மணி நடந்தால் வேலை பார்க்க முடியாது இது எப்படி ஒரு மாதத்தில் முடிக்க முடியும் இப்படிப்பட்ட சிக்கல்களும் பிரச்சனையில் இருக்குது தகுதியானவர்கள் பெயர் நீக்கக்கூடாது தகுதியற்றவர்களை சேர்க்கக்கூடாது இதுதான் எங்கள் ஸ்லோகன் இது சரியான நேரம் இல்லை இப்போ பருவமழை ஆரம்பிச்சிடுச்சு இன்னும் ஜனவரி எண்டு பிப்ரவரி முதல் வாரத்தில் வந்து நோட்டிஃபிகேஷன் வரப்போது அப்போ அரியானால் நடந்த மாதிரி இது நடக்கக்கூடாது அமைச்சர்கள் அதே போல மத்திய அரசுக்கு ஏதாவது ஒரு போராட்டம் வந்து காங்கிரஸ் முன்னின்ற ஒரு போராட்டங்கள் நடந்துருக்கு ஆனா தமிழகத்துல எந்த ஒரு விஷயங்களுக்கு வந்து காங்கிரஸ் போராட்டம் பண்ண மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு ஒரு நடத்தி வந்து சமூக வலைத்தளம் தொடர்ந்து அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் ஒரு நல்லாட்சி நடக்குது சில சில தவறுகள் நடக்கும்போது சுட்டி காட்டுறோம் இப்ப லாக் அப் டேட் நடந்தா சுட்டி காட்டுறோம் லாக்அப் அப் கண்டிக்கிறோம் பாலியல் வன்புணர்வு கோயம்புத்தூர் நடந்தது என் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறோம் எங்க பேசாம இருக்கோம் பேசிட்டு இருக்கோம் என்ன பேசுகிறதா எடப்பாடியார் பேசுகிற மாதிரி நாங்கள் பேசுகிறதில்ல வன்மமாக பேசுறது இல்லை கொச்சைப்படுத்தி பேசுறதில்லை சொல்ல வேண்டிய இடத்துல கண்டனத்தை தெரிவிக்கிறோம் அதே அதான் சொல்கிறேண்ணே ரெண்டு விதமான இருக்குது கண்டனத்தை பதிவு செய்வதற்கு ஏன் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணலையா தமிழ்நாட்டு அரசை எதிர்த்து எத்தனை ஆர்ப்பாட்டம் எத்தனை என்ன ஏற குறை முப்பது முறைக்கு மேலே என்னை கைது பண்ணியிருக்காங்க எது கைது பண்ணாங்க கேளுங்க காவல்துறையை செல்வ பிறந்தகை காங்கிரஸ் கட்சி தலைவர் முப்பது முறைக்கு மேல் கைது செய்து காலையில் அடைத்து மாலையில் விட்டுருக்கீங்களே என்ன போராட்டம்னு கேளுங்க போராட்டம் பண்ண தான் செய்கிறோம் அதுக்கு முறை இருக்குது தேங்க் யூ தயுர் தேங்க்யூ